Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் இன்றைக்கி என்ன நடந்து பார்த்தலாம். ஸோ குமரன் காவேரி கால் பண்ணி எங்கம்மா இருக்கிறேன், நான் வரட்டுமா, கங்கா அந்த மாதிரி நீ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, உனக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு. இல்லை மாமா நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், நீ பயப்படாத, இந்த மாதிரி நான் பசுபதி பார்த்தேன், இந்த ஏரியாவில் தான் இருக்கிறேன். அப்படியாம்மா இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சா, அவனை நான் இன்றைக்கி சும்மா வர்றதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் வேலை போனாலும் பரவாயில்ல இன்றைக்கி நான் அவனை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அந்த டைமில் வந்து நம்மளுடைய ஹீரோவுக்கு வந்து நம்ம ஐயப்பன் வந்து கார் கொடுக்குறாரு. அந்த காரில் அவர் ஏறி அந்த ஏரியாவிலே சர்ச்சிங்க. நிவின் வந்து இந்த நேரத்தில் குமரன் கால் பண்ணி எங்கே இருக்குது ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலாமா அப்படின்னு. இல்லைடா அந்த ஏரியாவில் தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறான் பசுபதி, காவேரி சொன்னான் அப்படின்னு சொல்லி நானும் வரேனே அப்படின்னு சொல்லி வந்துடுறாரு. ஸோ ஏதாச்சும் குமரன் வண்டியில் வந்து பசுபதி கார் மோதுவான், அவர் வந்து இறங்கி மாட்டினாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போகிற கோவத்தோடு வராரு. அந்த நேரத்தில் குமரன் பயங்கர கோவத்தில் இருக்கனால பசுபதியை போட்டு புரட்டி எடுத்துடுறாருங்க. எஸ், அதுதான் அடித்து லைட்டாக தள்ளி விட்டுட்டு குமரன் ஓடும்போது ஆப்போசிட்டில் நம்ம ஹீரோ என்ட்ரி. ரெண்டு பேர்கிட்டையும் முழிக்கிறாரு, என்ன பண்ணுறது கொலை வெறியில் இருக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இந்த பக்கம் ஓடும்போது நிவினும் வந்துடுறாரு. ஸோ மூணு பேருமே நம்ம ப்ரோமோவில் பார்த்த மாதிரி அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு ஓடுற சீன் தாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசுபதி வந்து தப்பிச்சிடறாப்புல. எஸ், மூணு பேருமே வந்து விட்டுட்டாங்க. அவர் காரில் ஏறி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் போயிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட போயிட்டு இது நடந்தது எல்லாமே சொல்கிறாரு. டைலரு வந்து இப்படி மாறுவான் நான் எதிர்பார்க்கலாமா, பயங்கர கொலவெறியாக இருக்கிறான், எதுக்கு துணிஞ்சிட்டான் அவன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மூணு பேருமே, விஜய் தான் பெரிய ஆள் நினச்சேன், இவனுக்கு ரெண்டு பேருமே இப்போ மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து நிற்கிறானுங்க, பயத்தை காமிச்சிட்டானுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க பொண்ணுக்கிட்ட எல்லா ராகினிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இவங்களும் வந்து ஒன் போலீஸ் தேடுவாங்க, நீங்கள் கிளம்பிடுங்க விஜய்னு சொல்லி சகலிங்கம் பேசி அவரை அனுப்பிச்சி வச்சுறாங்க விஜயை. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய காவேரி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா அக்கா பேசுகிறாங்க. என்னடி சொல்கிறாங்க டாக்டர், நான் வந்துடுறேன் வீட்டுக்கு ஒன்றா ஆகிடுங்க, இல்லை நான் இன்னும் ரெண்டு நாள் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் போதுங்க. என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டா, எடுத்த முடியுமா, ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்கம்மா, அக்கா நான் அக்காக்காக தான் நான் தனியாக இருக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கான எபிசோடில் வந்து முடியுது. நாளைக்கு வந்து சீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து காவேரி மீட் பண்ணுற சீன் தான். எஸ்ங்க, அதுவும் நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன் என்ன நடக்குன்றது. எஸ் ஆஃப்னா இதுதான். ஓகேங்களா? ஓகே, thank you friends. நம்ம மெட்ரோ சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.